BISMILLAHIR RAHMANI RAHIM. மாத்தூரில் இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸ் ஃபார் சேல். 24 அடி ரோடு, நார்த் ஃபேஸிங், 608 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 2 bedroom hall kitchen ready to occupy. Construction 750 square feet. வாடிக்கையாளர்களே, மிக ஃபால் சீலிங் செய்யப்பட்டுள்ளது. கபோர்ட் ஒர்க் செய்து தரப்படுகிறது. வாடிக்கையாளர், நல்ல ஹை குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன். கிச்சனில் சிம்னி அமைக்கப்பட்டுள்ளது. கிச்சன் கிரனைட் மேடை. வாடிக்கையாளர்களே, நல்ல ஹை குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன். நீங்களே வீடியோ பாருங்கள், மிக அருமையாக இருக்கின்றது இந்த சூப்பர் தனி வீடு. மிக விரைவாக வாருங்கள், இந்த சூப்பர் வீட்டை வாங்கி செல்லுங்கள். ஃபால் சீலிங்கெல்லாம் சூப்பராக அமைக்கப்பட்டுள்ளது. போர்வெல் உள்ளது. மெட்ரோ வாட்டர் டேங்க் கட்டப்பட்டுள்ளது. விலை 65 லட்சம் ரூபாய். Price negotiable. Proper CMDA approval. இது வெளிச்சத்திற்காக ஓடிஎஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, சூப்பர் வீட்டை வாங்க விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அருகில் எவ்வளோ வீடுகள் இருக்கின்றன நீங்களே வீடியோவில் பாருங்கள். சுற்றிலும் நிறைய வீடு.